அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம். இது யாருக்கு இந்த வீடியோ அப்படின்னா, மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. இந்த குரு பகவான் அவங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடியவன். அவனே 12ஆம் இடத்ததிபதியாகவும் வந்து 3ஆம் இடத்துல இருந்து முயற்சிகளில் இப்படியும் அப்படியும் பெரிய அளவுக்கு நன்மை புகழ், ஆனால் அலைச்சல் இருக்கும், விரயம் இருக்கும். விரயம் அலைச்சல், அதோட அப்படி புகழ் மரியாதை அப்படின்னு ஓடிக்கொண்டிருந்தவர் இப்ப ஸ்தம்பிக்க வைப்பார். 3ஆம் இடத்திலிருந்து அந்த குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு அர்த்தாஷ்டம குருவாக அவர் பயணிக்க போகிறார். அதான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வருகிற 19/10/2025 அன்று அவர் 4ஆம் இடம் போகிறது. உச்ச வீடு, பூர்வ பாக்கியாதிபதி உச்சமாகறப்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அர்த்தாஷ்டம குரு அது நன்மைகள் செய்யாது. குரு பகவான் 2, 5, 7, 9, 11 இந்த வீடுகள்ல இருந்து கோச்சார ரீதியாக பயணிக்கும் பொழுதுதான் சூப்பராக இருக்கும். இப்போ 4ஆம் இடம்ங்கிறப்ப அஷ்டம குருவில் என்ன பிரச்சனையை பண்ணுவாரோ அதை பாதி அளவுக்கு கொடுப்பார். வித்தை, திறமை, குழப்பங்கள், தப்ப துப்பா செய்யறது, மெட்ரலைஸ் ஆகாதபடி பேரு புகழுக்கு பிரச்சனையாகிறது அப்படின்லாம் நடக்கும். அதனால இவங்களுக்கான அந்த அறிவுறுத்தல் என்பது அந்தஸ்து ஆடும் நேரம். மீண்டும் அந்த மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கான இந்த அறிவுறுத்தல் தலைப்பை சொல்கிறேன், அந்தஸ்து ஆடும் நேரம். ஆக மரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்கு போராடுற நேரமாக இருக்கும். அந்தஸ்து ஆடும், கவுந்துடுற மாதிரி, என்ன நடக்குமோ, இது ஒரு குழப்பம் வரும்ல, நல்லவனா கெட்டவனான்னு கேட்குறப்ப தெரியலையேங்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு தன்மை உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா அந்த குரு பகவான் பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர்.
ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்துகிறார். 4ஆம் இடம் வர்றது சரியில்லை அர்த்தாஷ்டம குருவாக. ஆனால் அவர் உச்சமாகிறது, பூர்வ பாக்கியாதிபதி உச்சமாகிறப்ப சூப்பராக இருக்கும். இறுதி வெற்றி உண்டுன்னு பல வீடியோஸில் சொல்லுவேன். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பலிதமாகும். ஒரு யோகி போல ஞானி போல சிரிப்பீங்க. பிரச்சனைகள் வந்து அவன் பயந்துக்கிட்டு இருப்பான். சில பேர் சில படத்துலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ரத்தம் வர வர ரத்தம் சொட்டும் அடி வாங்கி அப்படி இப்படின்னு சிரிச்சுட்டு போகிற மாதிரி, அதை டேக் it ஈஸின்னு எடுத்துகிட்டு போகிற மாதிரி சில ஹீரோ பண்ணுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அதில் அந்த மாதிரி ஒரு தன்மை உங்களுக்கு வரும். எப்போ மெடிடேட் பண்ணால் 19/10/2025லேருந்து 12/11/2025 வரைக்குமே அந்த பூர்வ பாக்கியாதிபதி உச்ச கதியில உச்சத்தில் பயணிக்கிறார். நேர்கதியில உச்ச வீட்டில் பயணிக்கிறார். சூப்பராக இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உள்ள தோன்றதெல்லாம் நடக்கும். என்ன சார் நெகட்டிவ்ங்கிறீங்க, தோன்றதெல்லாம் நடக்குங்கிறீங்கன்னா அது டெம்பரரி. 12/11/2025 அன்று அவர் வக்ரம் பெற்றுவார். இப்போ 5, 9 வக்ரம் பெறப்ப என்ன ஆகும்? புத்தி பேதலிக்கும். ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும். அது நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ 12/11/2025லேருந்து 11/3/2026 வரைக்குமே வக்ரகதியில் பயணிக்கிறதால எங்கே இவன் மெடிடேட்லாம் பண்ணால் பெரிய ஆள் ஆயிடுவான்னு சொல்லிட்டு உங்களை மெடிடேட் பண்ண விடாதபடி, தியானம் பண்ண முடியாதபடி இந்த மாயை உங்களை தடுக்கும். விடாதீங்க. மேஷ லக்னம் அண்டு மேஷராசி அன்புள்ளங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களுக்கு லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ஒரு மோடுமுட்டிக்கோள். எடுத்தேன் கவுத்தேன்னு செயல்படக்கூடியவர். வேகம் கோவம்னாலே செஞ்சுட்டு ஃபீல் பண்ணுறது, பேசிட்டு ஃபீல் பண்ணுறதுன்னு வரும். அவனும் 7ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கான். அப்போ மற்றவங்களை சார்ந்து இருக்கிறது, மற்றவங்களும் உங்களை சூடேற்றி விடுறது. ஆல்ரெடி நீங்கள் சூடு பார்ட்டி தான், வெப்பம் உள்ளவன் தான், டென்ஷன் உள்ள ஆளுங்க தான். அவங்க இன்னும் டென்ஷனை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணி விடுவாங்க. ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். 9ஆம் இடத்ததிபதி வக்ரம் பெறப்ப நீங்கள் பொதுவிலேயே மோடு முட்டி இதில் வேற குடியாடுற போல பிஹேவ் பண்ணீங்கன்னா வம்பு. என்ன நடக்கும்? ஒரு மோடு முட்டி ரவுடி குளிச்சிட்டான்னாக்கா அப்படியே எதிரிகளுக்கு பயந்த சாஃப்டாக அப்படியே மந்துன்னு போயிடுவான். என்ன அடித்தாலும் வாங்கிட்டு போகிற மாதிரி. அது பெரிய அளவுக்கு இழப்புகளை வர்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும். என்ன மாதிரி இதில் அடி வாங்கிட்டு போக போகிறீங்க, எதை பொறுத்துக்குவீங்க, இல்லை உண்மையிலேயே பொறுத்துக்கக்கூடிய காரமாக கெட்ட தசாபத்தி நடந்துட்டுருக்கா. இதே நல்லதுன்னு வச்சுக்கோங்க, அதிரடியாக விளையாடணும், அங்கே பெரிய அளவுக்கு சக்ஸஸ் இருக்கும். அது உங்கள் பிறப்பு ஜாதகம் தான். இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால தான் 20-25%ன்றுவேன்.
ஸோ டேஞ்சர் பீரியடு அப்படிங்கிறது 12/11/2025லேருந்து 11/3/2026 வரைக்குமே. ஏன்னா வக்ர கதியில் அவன் பயணிக்கிறப்ப நீங்களே ஆல்ரெடி மோடு முட்டி ஒரு குடிகாரரை போலவும் பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. என்ன செய்கிறோன்னு தெரியாமல் ஒரு வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுவீங்க. ரொம்ப கவனம் தேவை. வெரி வெரி டேஞ்சர் அப்படிங்கிறது 12/11/2025 முதல் 5/12/2025 வரைக்கும் அவர் உச்ச வீட்டில் வக்ரம் பெற்று பயணிப்பார். அப்போ உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்ப அறத்திற்கு மாறாக மனசுக்கு ஒவ்வாத விஷயங்களை செஞ்சு விடுறது, அதனால நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிறது, பேரை கெடுத்துக்கிறது, இதெல்லாம் வரும். அதனால தான் அந்தஸ்து ஆடும் நேரம். தடார்புடான்னு ஏதாவது செஞ்சு ஐயோ என்ன இவ்வளவு நீச்ச பையனாவன், இவன் இந்த மாதிரி பண்ணிட்டான், இப்படி செஞ்சுட்டான், ஐயோ இது அவனுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் அவமானத்தை ஏற்படுத்துகிற மாதிரி போயிடுச்சு, அப்படி இப்படின்லாம் கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி ஆகிடும். ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா 1, 5, 9க்குரியவர்கள் வக்ரம் பெறப்பையும் அந்த இடத்துல வக்ரம் பெற்ற கோள் இருக்கிறப்பையும் புத்தி தடுமாறும். செய்வது அறியாது எதையாவது செஞ்சு விட்டுருவீங்க. ஜஸ்ட் லைக் that ஏதோ பேசிட்டேன் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு நெகட்டிவான பலன்களாக இருக்கிறதால, அதாவது கோச்சார ரீதியாக நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த மோடு முட்டித்தனமும் குறையும், வேகம் கோவம் குறையும், ஒரு சமநிலையில் இருக்க முடியும். மேஜர் டெசிஷன் எடுக்கிறீங்களா, தசாபுத்தியை பார்த்துக்கணும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நல்லபடியாக இருக்கா? இது வேறு நிறைய பேர் கேட்குறாங்க, அது என்ன நல்ல தசாபுத்தின்னா எது சொல்லலாமேன்னு. அது இந்த கோள் நல்ல, இந்த திசை நடந்தால் நல்லதுன்னு சொல்லலாம். அது உண்மையிலேயே நல்லதை கொடுக்குமாங்கிறது அது என்ன சாரத்தில் இருக்குது, யாரோடு இணைந்திருக்கு, யார் பார்க்குறா. நல்லவங்க பார்த்து நல்லவங்களோட இணைந்திருந்தா நல்லதுதான். கெட்டவங்க பார்த்து கெட்டவங்களோட இணைந்திருக்கிறப்ப அது கெட்ட பலனை கொடுக்கும். அது உங்க ஜாதகம் எப்படின்னு தெரியணும்ல. அந்த கோள் நல்ல கோள் தான். சேர்வார் தோஷம் சரியில்லைன்னா என்ன ஆகும்? அதுக்காக தான் அந்த பிறப்பு ஜாதகத்தை பார்க்கணும். அது சில பேர் கமெண்ட்ஸில் அதையும் இதுவே சொல்லிடலாமே, இந்த தசை இருந்தால் கெட்டது இது நல்லதுன்னு, அது மாதிரி சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கு மாறும். பொதுவாக வேணா சொல்லலாம். இப்போ மேஷ லக்னத்துக்கு எந்த தசை நல்லது? சூரிய தசை நல்லது, குரு தசை நல்லது. சார் நல்லதுன்னு சொன்னீங்க, நல்லதே நடக்கல அப்படின்னு சொல்லி திட்டுவீங்க. ஏன்னா சூரியன் எப்படி இருக்கான் என்ன, ஏன்னா மாசத்துக்கு ஒரு டைம் அவன் ஒரு ராசியை மாறக்கூடியவனு. சூரியன் நீச்சமாக இருந்து உங்கள் ஜாதகத்தில் நீச்சமாக இருக்கிறப்ப பிறந்திருந்தீங்கன்னா புரட்டாசி ஐப்பசியில் பிறந்திருந்தீங்கன்னா என்னத்துக்கு ஆகும்? ஐப்பசின்னாக்கா சூரியன் வீக்காக தான் இருப்பார். புரட்டாசி மாதமும் வீக்காவார். ஐப்பசின்னா அடமழை, சூரியனே வெளியில் தெரியாது, பவரே இருக்காது. ஸோ அதனால் அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை தான் பார்த்து தான் இது கண்டிப்பாக இது நல்ல தசாபுத்தி. ஈவன் கெட்ட தசாபுத்தியாக இருந்தாலும் அது வாங்கின சாரம், இணைவு, பார்வை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு கெடுதல் வந்து அது நன்மையாக மாறும். ஒரு சோதனைகள் வந்து நீங்கள் சாதனையாளர்களாக மாறுவீங்க. அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் ஒரு தெளிவு பண்ண முடியும். இது எதுக்கு சார் அப்புறம் சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த மாதிரிலாம் ஒரு ஜிம்னாஸ்டிக் வேலையை குரு பகவான் பண்ண போகிறாருப்பா, கவனம். 3ஆம் இடத்துல இருந்து ஏதோ அப்படி இப்படி கடவுள் புண்ணியத்தில் ஏதோ முயற்சி பண்ண குத்து மதிப்பாக ஜெயிச்சுக்கிட்டு இருந்த ஆள் இப்போ சொதப்புற மாதிரி ஆகும்பா. 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவா போகிறப்ப அதுலேயும் உச்ச வக்ரம் நீச்ச பலன்கிற, வக்ரம் பெற்ற கோள் குடியாடுற போல பிகவ் பண்ணுங்கிற, இதெல்லாம் கவனம் வச்சுக்கணும். இல்லாட்டி ஆபத்து. வெரி வெரி டேஞ்சருங்கிற சொல்லியிருக்கிற பீரியடு, அதாவது 12/11 5/12. ஏன்னா உச்ச வக்ரம் நீச்ச பலன். அந்த டயத்துலலாம் ரொம்ப நிதானமாக செய்யணும். அறத்திற்கு மாறான மனசுக்கு ஒவ்வாத செயல்களை செஞ்சுட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அது அழியாத பழியை ஏற்படுத்திடும். கவனம் தேவை. அது very very danger. Very danger அப்படிங்கிறது 12/11 11/3/2026 வரைக்கும். ஏன்னா அந்த கோள் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால ஏற்கனவே நீங்கள் மோடு முட்டி என்ன செய்கிறோன்னு தெரியாமல் ஏதாவது செஞ்சிருவீங்க. புத்தி தடுமாறி நினச்சதுக்கு மாறாக விளைவுகள் ஏற்படுற மாதிரி ஆயிடும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு அந்த 19/10 அன்றும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சூரியன் 5 குடையவன் நீச்ச கதியில் பயணிக்கிறான். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாமல் பெரிய முயற்சிகள், பெரிய அளவுக்கு ஒரு மரியாதையை கெடுத்துக்கக்கூடிய விஷயங்களை செய்யாதீர்கள். அது மெடிடேட் பண்ணாக்கா அந்த சமநிலை வந்துடும். ஏன்னா வெளியில் உள்ள ஆள் தான் மோடு முட்டியாக டபுக்கு டபுக்குன்னு செய்கிற ஆள். எல்லோர்ட்டையும் அந்த கடவுள் துகள் தான் இருக்குது. வெளியில் உள்ள ஆள் தான் சுமாரான ஆளும்ப, உள்ளே இருக்கிறது சூப்பர் ஸ்டார். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அவர் சரியாக வழி நடத்துவார். பெரிய அளவுக்கு அந்தஸ்து மரியாதை ஒரு ஆட்டம் காணாதபடி தப்பிச்சிக்கலாம். அதர்வைஸ் டோட்டலாக சிக்கலாகும். இந்த இது அழியா பழியா வரும்னு இருக்கும் பாருங்க. இவன் மோடு முட்டி டென்ஷன் பார்ட்டி தான், ஆனால் இப்படி செய்வான்னு நினைக்கலப்பா. ஏதோ கோவக்காரன் டப்புன்னு அடிச்சு விடுவான், திட்டி விடுவான், அதை தான் நினச்சோம். இப்படி ஒரு படுபாதக செயலை செய்கிற மாதிரி இவன் பண்ணிட்டானே அப்படி இப்படின்னு மற்றவங்க சொல்கிற மாதிரி ஆயிடும். இந்த காலகட்டம் அவ்வளவு டேஞ்சர். அதனால கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. இந்த குரு பகவான் உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வர்றவர். இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போயிடுங்க.
தூர தேசம் போயிடுறது நல்லது. அட்லீஸ்ட் சொந்த பந்தங்கள் இருக்கிற இடத்த விட்டு அதர் ஸ்டேட்டாவது போயிடணும். ஈஸியாக வரக்கூடாது. கிட்டக்க அடிக்கடி இங்கே வந்தால் தான் பிரச்சனை வரும். அந்த காலகட்டத்தில் ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கிட்டு நல்லா மெடிடேட் பண்ணிட்டு எதுக்கும் ஒரு ட்ரிப்புக்கு 10 ட்ரிப்பு யோசிச்சுட்டு செய்யறது, முக்கியமான டெசிஷனுக்கு ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அந்தஸ்து ஆடாது. அந்தஸ்து ஆடும் நேரம் இருக்கேன்ல, ஆடாமல் தப்பிக்க வச்சிடலாம். இதுதான் ஜோதிடத்தோட இது. இதுதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட கான்செப்டும். இதில் என்ன மாதிரி சூழல் நெகட்டிவ் வரும், என்ன மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் உணர்வுகள் ஏற்படும், எதை மாதிரி சூழல்கள் வரும், வாய்ப்புகள் வரும், அதை எப்படி டீல் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை கொடுக்கறது தான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட பிரதான நோக்கம். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த விழிப்புணர்வு வந்துடும். நான் சொன்னது அந்த டயத்துக்கு வரும், அந்த சுச்சுவேஷனுக்கு அதை ஈஸியாக டீல் பண்ணிடுவீங்க பெருசாக. அதனால தான் மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுங்கிறேன். ஏன்னா உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும், அதுபடி செஞ்சு தப்பிச்சுக்குவீங்க. இதே மெடிடேட் பண்ணலன்னா பட்டு பட்டுன்னு ரியாக்ட் பண்ணி சூழலுக்கு ஏற்றபடி ரியாக்ட் பண்ணி கெடுதலை ஏற்படுத்திடுவீங்க. நீங்கள் கண்டிப்பாக ரியாக்ட் பண்ணுவீங்க. ஏன்னா செவ்வாய் மோடுமுட்டி கோள்னு இல்லை, மற்றவங்களாவது ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க. மெடிடேட் பண்ணால் நீங்களும் ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும், பட்டுன்னு ரியாக்ட் பண்ணாமல். தயவு செய்து மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த அறிவுறுத்தலை மனதில் இருத்திக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.